நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு ஏதான ஒரு சாக்கு நமக்கு வேணும், அதுக்கான சாக்கை நாம தான் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது போய் போய் அந்த நிஷா பேச்சை கேட்டு என்ன அடிக்கிறீங்களா, என்ன கையை நீட்டை அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு என்ன தைரியம் வந்துச்சு, என்ன முடிவு பண்ணா அடுத்த செகண்டே உங்களை அடிச்சு போடுவேன், யாரையும் அடிக்கக்கூடாது, எதுக்கு வீண் வம்புன்னு சொல்லிட்டு நான் என் பாட்டுக்கு என் வழியில போயின்னு இருக்கேன், ஆனால் நீங்கள் என்னவே அடிச்சிட்டிங்களே, இதுக்கு மேலே அந்த வீட்டில் என்னால் இருக்க முடியாது, எதுக்காக என்ன அடிச்சிங்க, என்ன தைரியத்தினால் அடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கோவமா பேச ஆரம்பிக்கிறாங்க. மல்லி இந்த மாதிரி பேச மாட்டாளேன்னு சொல்லிட்டு விஜய்க்கு நல்லாவே தெரியும். ஆனால் விஜய் கிட்ட இதுதான் நமக்கு கிடைச்ச வாய்ப்பு, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு இங்கேருந்து நம்ம கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இருக்காங்க நம்ம மல்லி. இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டா நம்ம விஜயோட சித்தி கரெக்டாக சித்தியும் சரி லாயரும் ரெண்டு பேரும் அவங்க தான் அவங்க தான் எல்லாத்துக்கும் இவங்களுக்கு மெயினு. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மல்லி ஒரு பக்கம் தேடி வராங்க. கோவிலான உட்காந்து இருக்காங்க. என்ன மல்லி என்னாச்சு, ஏங்க உட்காந்து இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நடந்தது வந்தது போனது சொந்த கதை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உடனே மல்லி நீ முட்டாளா, இந்த கேஸுக்கும் விஜய்க்கும் எந்த சம்மந்தம்னு சொல்லிட்டு தீர்ப்பு எப்பயோ வந்துருச்சு, இதுக்கு மேலே மேல்முறையீடு எதுவுமே பண்ண முடியாது, ஆப்ஷனும் இல்லை, அப்படி பண்ணாலும் அதை ரத்து செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு நடந்தது எல்லாமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த விஷயத்தில் என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா உன்னை எப்படியாவது இந்த விஷயத்தை சிக்க வச்சு உன் மூலியமா விஜய் தனியாகவும் அதுக்கப்புறம் எப்படியாவது விஜய் வெண்பாவும் அழைச்சிக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்காங்க. இந்த விஷயம் உனக்கு தெரியாம நீ வந்து மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம நம்ம மல்லி குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. இப்போ என்னடா பண்றது, இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா, நம்ம யார்கிட்ட அதை போய் சொல்றது, எங்க சொல்லி எப்படி இதுக்கான நம்ம பதிலை வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு புரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. சரி ஆனது ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடாது, இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே வரக்கூடாது, என்ன பண்ணலாம், எப்படி இதுல இருந்து நம்ம சேஃப் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த விஷயத்தை தான் நம்ம யோசிச்சாகணும். நம்ம வெண்பாவும் முக்கியமா என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் கிட்ட நான் பண்ணது தப்பு தான்ப்பா, நான் ஏதோ நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த ஜோசியரம்மா பார்க்க போனேன், நான் வெளியே மல்லியம்மா விட்டு போனதான் தப்பு, இப்போ மல்லியம்மா விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு ஒப்பாரி வச்சு அழ ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது ஐயோ அழுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரத்த கண்ணீர் தான் ஒரு பக்கம் வருது. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் வரும், எல்லாத்தையும் ஒரு பக்கம் நம்ம தாங்கின்னு போனாதான் ஒவ்வொரு வலியும் நம்மளால் தாங்க முடியும். இல்லை எடுத்த உடனே நமக்கு ஐயோ முடியல எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னா லாஸ்ட் வரையும் முடியாது, கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு ஓரமாக தான் உட்காந்து இருக்கணும். அது போல தான் இப்போதைக்கு நடந்துகிட்டும் இருக்கு. சரி போனது போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து இந்த கையால தானே அடிச்சேன், ஐயோ இந்த கையால தானே அடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தலையை தலையை அடிச்சிடறாரு. பாவங்க அவரை பார்க்குற போது நமக்கே கஷ்டமா இருக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் லவ் பண்ணாம இருந்து தான் மனைவியே உலகமா இருந்து மனைவி இறந்துட்டு இதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு வருஷம் போனதுக்கப்புறம் கரெக்டாக நம்ம விஜய் வாழ்க்கையில வசந்த மாதிரி வந்தாங்க நம்ம மல்லி. இப்போ அவங்க ஒரேடியாக விட்டு போனதும் அவர் என்ன பண்ணுவார்?
ஒன்றும் புரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு உட்காந்து இருக்காரு. இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எல்லாத்தையும் நம்ம சமாளிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருந்தாலும் அந்த முடிவு பாசிட்டிவான வைபா தருமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது டவுட்டு தான். என்ன நேரத்தில் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வழியில் போனால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. சரி, இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து நான் வேணா மல்லியம்மா போய் தேட்டப்பா, அவங்க கோயிலுக்காக தான் எங்கன்னா உட்காந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கேட்குறாங்க. இந்த நேரத்துக்கு எங்கன்னு தேடுறது எனக்கு ஒன்றுமே புரியல. அன்னபூர்ணின்னு போகிறாங்க. போயிட்டு மல்லிக்கு புத்திமதி சொல்கிறாங்க, இந்த பார்ப்புல வாழ்க்கைன்னா நிறைய கஷ்டங்கள் வரும், நீ ஏன் இந்த மாதிரி பண்ணுற, ஏன் ஒதுக்கி வந்தேன்னு சொல்லிட்டு சத்தியமா எனக்கு தெரியலன்னு மட்டும் நினைக்காத. இந்த ராஜேஸ்வரி ஏதோ ஒரு சூழ்ச்சி வரல உன்னை சிக்க வச்சுட்டு இருக்கா, அதை பொறுத்து தான் நீ ஆடின்னு இருக்க. என்கிட்ட சொல்லு புள்ள, முடிஞ்சால் எதனா ஒன்று தீர்க்கலாம், எந்த ஒரு விஷயமும் தீர்க்க முடியாத விஷயமா இருக்காது, நீ தேவையில்லாமல் பயந்துன்னு இந்த விஷயத்த என்ன பெருசாக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க நம்ம மல்லி. ஆமாம் இவங்க சொன்னது கரெக்டு தான் சொல்லிட்டு எப்படியோ யோசிக்கிறதுனாலே நல்ல விஷயம் தான் நடந்தால் நல்லது தாங்க. அதனால் இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நடப்பதெல்லாம் நன்மைக்கு. சூப்பரான ஒரு லைக்கை தட்டி விட்டு போங்க, அப்போ தான் நமக்கு பிடிச்ச மாதிரி நல்லதுக்கே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லலாம். ஆனால் கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் சிறப்பான ஆட்டங்கள் அதிகமாக போகுது. அதை பார்த்து நாம ஒரு பக்கம் பீதியில் உட்காந்து இருக்க தான் போகிறோம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.